வீடு தாய் தமிழ்நாடு என்றே சொல்லடா.
Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், குவைத் பிலிப்பைன்ஸ் தொழிலாளர்கள் இனி விசா புதுப்பித்தல் செய்ய முடியாது. குவைத் அதிரடி அறிவிப்பு தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். குவைத்தில் தொழிலாளர்களாக பணிபுரியும் பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களுக்கு விசா புதுப்பித்தல் செய்யக்கூடாதென்று குவைத் அமைச்சர் அஸ்கானி உத்தரவிட்டுள்ளார். குவைத்தில் பணிப்பெண் ஒருவர் தலையில் பலத்த காயத்துடன் பிணமாக குளிர்சாதன பெட்டியில் கண்டெடுக்கப்பட்டார். உண்மையில் இவரை கொண்டது சிரியா நாட்டைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் சிரியா நாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டார்கள். அதற்கு குவைத் நாட்டவருக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. இந்த குற்றச் செயல்களை நிகழ்த்தியவர்கள் சிரியா நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்தில் தொழிலாளர்களாக பணிபுரியும் பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களுக்கு விசா புதுப்பித்தல் செய்யக்கூடாதென்று குவைத் அமைச்சர் அஸ்கானி உத்தரவிட்டுள்ளார் தொடர்பான விடயங்களை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.